அந்த சம்பவத்தை தொடர்ந்து நான் பார்க்கும்போது ஏற்கனவே அந்த மாணவி ஒரு ஒரு மன வைத்தியம் பெற்றதாகவும் சபை தலைவர் அவர்களே ஒரு அவசர பிரச்சனை தொடர்பாக உங்களை கவனித்துக் கொண்டிருக்க உங்கள் மூலமாக இந்த பாராளுமன்றத்தின் அரசாங்கத்தை கவனித்துக் கொண்டிருப்பதற்காக நான் எழுந்திருக்கிறேன் தென் கொழும்பிலே ஒரு பிரபலமான மகளிர் பாடசாலைக்கு முன்னாலே கொழும்பில் வாழக்கூடிய பிரபலமான பிரபலமான அந்த பாடசாலையிலே படித்த ஒரு மாணவிக்கு நிகழ்ந்த அநீதி காரணமாக பெற்றோர்கள் பழைய மாணவர்கள் சமூக ஆர்வலர்கள் அரசியல் பகுதிகள் காப்பாற்றப்பட்ட முறையிலே கூடியிருக்கிறார்கள் அவர் கலாக்காரர்கள் அல்ல இங்கே பொலிஸ்துறை சார்ந்த பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார் சுனில் பட்ட இருக்கிறார் அவர் அவர் கவுன் கொண்டு வர விரும்புகிறேன் அவர் கலாக்காரர்கள் அல்ல பயங்கரவாதிகளும் அல்ல அவர்கள் ஆயுத போராளிகளும் அல்ல தங்கள் பிள்ளைகள் நிகழ்ந்த அந்த அநீதியை தட்டி பொறுக்க முடியாமல் வந்து நியாயத்தை கேட்டு நிற்கிறார்கள் ஆகவே அவர்களுக்கு எதிராக அங்கே போலீஸ் உங்களது போலீஸ் கண்ணீர் புகை குண்டு கண்ணீர் புகை குண்டு லாரிகளையும் அதே போல் நீர்த்தாரையும் லாரிகள் நிறுத்தி இருப்பதாக அறிந்திருக்கிறேன் அதை பயன்படுத்த வேண்டாம் என்று திட்டவட்ட குறிவை விரும்புகிறேன் அவர் கலைக்காரர்கள் அல்ல பயங்கரவாதிகளும் அல்ல தெரியா புரிந்து கொள்ளுங்கள் நியாயத்தை கேட்டு வந்திருக்க பொதுமக்கள் அவ்வளவுதான் அடுத்து விஷயத்துக்கு வருகிறேன் அங்கே கடந்த படத்தின் இறுதியிலே தலைவர் அவர்களே அங்கு அந்த பிரபலமான பாடசாலையிலே ஒரு பதின பதினைந்து பதினைந்து ப்ளஸ் வயதை சேர்ந்த ஒரு ஒரு பெண் சிறுமி மாணவிக்கு ஒரு அநீதி நடந்திருக்கிறது அமைதியானது ஒரு பாலியல் சேஸ்டைக்கு உள்ளாக்கப்பட்டு அது காரணமாக அவருக்கு எதிராக புகார் அவர் அவர் சம்பந்தமாக அதை எடுத்து பேசிய பொழுது அது சம்பந்தமாக விசாரணை நடத்தப்பட்டு கல்வித்துறைக்களின் விசாரணை அதே போல் போலீஸ் விசாரணை நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட்டு அந்த சம்பந்தப்பட்ட ஒரு ஆசிரியர் கைது செய்யப்பட்டு பிறகு பிள்ளைகள் அடிவிக்கப்பட்டிருக்கிற சார் நடந்து கொண்டிருக்கின்றது அது ஒன்று அதே வேளையிலே அதற்கு பிறகு அந்த பெற்றோர் பெற்றோர்கள் அதிருப்தி அடைந்து தன் பிள்ளையின் நலன் கருதி அவரை வடகொழும்பில் ஒரு பாடசாலையிலே சேர்த்து மனைவியாக மனைவியாக படிக்க வைத்திருக்கிறார்கள் அதே நேரத்திலே அந்த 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 பாடத்தை படிக்கும் அதே வேளையிலே அங்கே இருக்கக்கூடிய வடகொலிமில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் டியூஷன் தனியார் வகுப்பில் நடத்தக்கூடிய ஒரு ஒரு வகுப்பில் ஒரு கூட அவர் சென்று பாடம் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது பிறகு அது சமம் நடந்த சில மாதங்களுக்கு பிறகு அந்த தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய நிறுவனர் ஆசிரியர் அந்த பிள்ளையை பலர் மணிமணியில் அவமானப்படுத்தி இருப்பதாக செய்தி வந்திருக்கிறது அதாவது நீர் ஏகனே பாடசாலை சிம்ம சம்பவம் தானே என்று சொல்லி அந்த பிள்ளை அவனப்படுத்தியிருக்கிறார் அதனால பாரிய மன உணர்ச்சலுக்கான அந்த பிள்ளை சமையல் சில நாட்களுக்கு பிறகு தான் வசிப்பிடத்திலிருந்து ஏழாம் ஆடி இருந்து குதித்து தற்கொலை செய்தி இருந்து விட்டது பெரிய பெரிய செய்தி அது பெரிய ஒரு சுகமான செய்தி அது பதிவிடக் கூடாது ஆகவே தான் அந்த அந்த முதலிலே இந்த பகுதி வடகிழக்கு பகுதியில் இருந்து கிளம்பிய மக்கள் திரல் அப்பாய் மக்கள் பெற்றோர்கள் பழைய மாணவர்கள் சமூக ஆர்வலர்கள் சேர்ந்து ஊர்வலமாக வந்து அந்த ஒட்டாஞ்சனை தனியார் தனியார் வகுப்பு நடத்தும் அந்த நிலையத்துக்கு முன்னாலே சென்று ஆர்ப்பாட்டம் செய்து அமைதி ஆர்ப்பாட்டம் செய்து பிறகு பிள்ளையின் வீட்டுக்கு சென்று அங்கிருந்து வண்டி பெருந்து வந்து இங்கே இந்த தென்கொழும்பிலே பாடசாலையும் சென்று ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றனர் இப்படி ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது அங்கே வந்த கல்வி இலாக்கத்துறை சார்ந்தவர்கள் இது மாகாண பாடசாலை அல்ல தேசிய பாடசாலை பத்திரமலை சொல்லி சொல்லியிருக்கிறார்களாம் வேடிக்கையாக இருக்கிறது தேசிய பாடசாலை மகாராசை பாடசாலை பிரச்சனைகள் மகாராசை கிடையாது இப்ப நாட்டிலே ஆகவே கல்வி இலாக்கா சந்தை அதிகாரிகளும் சரி புலீஸ் சரி அரசாங்கம் அமைச்சர்களும் சரி சம்பந்தமாக அக்கறை செலுத்தி உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும் நியாயமான மக்களுக்கு முதல் சம்பவத்தை சம்பந்தமாக ஏற்பட்ட சம்பவத்திலே ஏற்பட்ட தீர்ப்பு நியாயம் அது அதில் திருப்தி இல்லை இல்லாத காலத்தினாலே தான் அவர்கள் இப்பொழுது இங்கே வந்து இந்த ஆர்ப்பாடம் செய்து கொண்டிருக்கின்றனர் ஆகவே தயவு செய்து அரசாங்கம் உடனடியாக விசேட போலீஸ் பட் கல்வி இலக்கா சார்ந்த அதிகாரிகள் நியமித்து விசேட கமிட்டியை நியமித்து குழு நியமித்து விசாரிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் ஆகவே நான் பாருங்கள் எனக்கு தென் தென்கொழும்பிலே இருக்கும் பாடசாலை பெயர் தெரியும் பிள்ளையின் பெயர் தெரியும் தந்தையின் பெயர் தெரியும் தாயின் பெயர் தெரியும் வடகொழும்பியில் பாடசாலை பெயர் தெரியும் எதையும் சொல்லவில்லை நான் கண்ணியமாக அரசு செய்கிறேன் நான் சொல்லவில்லை அது சரியல்ல ஆனால் ஒன்றே ஒரு சொல்ல வேண்டும் அந்த பிள்ளை வடகொழும்பிலே இருக்கின்ற பொழுது படித்த பொழுதே தனியார் பாடசாலையின் அதிபர் நிறுவனர் கட்சி சார்ந்தவர் உங்களை கட்சியின் வடகெலும்பு அமைப்பாளர் மறந்துவிட வேண்டாம் ஆகவேத்தான் சந்தேகம் இருக்கிறது மக்களுக்கு சந்தேகம் நியாயம் அதை மனதில் கொண்டு தயவு செய்து நீங்கள் அதை கவனம் கொண்டு நியாயமான விசாரணை அரசு அழுத்தம் நடைபெற நடைபெறும் நடைபெற்று பிள்ளைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் பிள்ளை உயிரை பெற் கொண்டு வர முடியாது அது பிள்ளை தாய் பெற்றோர் சோகத்தை மறுக்க முடியாது ஆஹ் அதை முடியாது கால் பைசூரி ஆகவே ஆனால் இத்தகைய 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 ஒரு கொடுமை இன்னொரு பிள்ளை நடந்து விடக் கூடாது என்பதனால் தான் ஆயிரம் மக்கள் கூடி அங்கே வந்து உடனிருக்கிறார் மழை நடந்து கொண்டிருக்கின்றார்கள் அதை செய்து கேட்டுக்கொண்டு தயவு செய்து அரசாங்கம் பொறுப்பு இங்கே இருக்கிறது இங்கே பிரதி அமைச்சர் துணைஸ்வரிசார் பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார் இங்கே மகளிர் பெண்கள் சார்பில் இங்கே வந்திருக்கிறார் ஆகவே அரசாங்க அமைச்சர் இருக்கிறார்கள் கவனம் கொண்டு வருங்கள் நான் நாகரிகம் பேசுகிறேன் நான் யாரையும் குற்றச்சாட்டவில்லை ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி தான் தேர்தல் நடைபெற்றது பெண்மணி தேர்தல் காலத்தில் எடுத்து நான் பேசி அரசியல் அவர் தேவையில்லை நான் கண்ணியமாக இருந்து கொண்டேன் அது கண்ணிய அதே கண்ணியம் அதே நியாயம் நேர்மை அரசாங்கத்தில் இருக்கும் என்று நம்புகிறேன் நன்றி ஸ்ருதி நன்றி ஒரு தெளிவு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் இந்த சம்பவம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த மாணவியுடைய இறப்புக்கு அடுத்து நாங்கள் கடந்த இந்த கடந்த நாட்களில் இதை பற்றியான பூர்ண விசாரணை ஒன்றுக்காக நான் தேவையான ஆவணங்கள் அனைத்தையும் நான் பரிசோதித்து எடுத்த நடவடிக்கை மேற்கொள்வதற்காக அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதம் டிசம்பர் தான் இதுல ஆரம்ப ஆரம்ப சம்பவம் நடந்திருக்குது அந்த சம்பவத்தை தொடர்ந்து நான் பார்க்கும்போது ஏற்கனவே அந்த மாணவி ஒரு ஒரு மன வைத்தியரிடமிருந்து ம அந்த வைத்தியம் பெற்றதாகவும் அது மட்டுமல்லாமல் அதற்கான உரிய நடவடிக்கைகளுக்காக அந்த பாலியல் துஷ்பிரயோகம் ஒன்று நடந்தது என்பதற்காக குற்றச்சாட்டுக்கு பிறகு அந்த அந்த மாணவிக்கான ஒரு ஜேஎம்ஓ ரிப்போர்ட் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு அது அது மட்டுமல்லாமல் அந்த மாணவர் அந்த மாணவியை பற்றியான பின்புலன் அதாவது பாடசாலையில் அவருடைய தகமைகள் திறமைகள் பற்றியும் அவர் பழக்கப்பட்ட நண்பர்கள் சிநேகிதிகள் அவர் கல்வி கற்ற மாணவ பாடசாலை போன்ற அனைத்திலையும் தேவையான ஆவணங்கள் அனைத்தும் தயாரித்து நாங்கள் இப்போது ஒரு ஃபைல் தயாரித்திருக்கின்றோம் அதில் இன்னும் மேலதிகமாக அவர்களுக்கு இந்த மரணத்துக்கு பிறகு அந்த தாய் தந்தையருக்கு நான் ஐந்தாம் தேதி அதிகாலையில் வந்து என்சிபிஏ அதாவது சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு வந்து உரிய முறைப்பாடு ஒன்று செய்வதற்காக குறிப்பிட்ட போதிலும் நான்கு நாள் கடந்தும் இதுவரையும் அவர்கள் அந்த சட்ட நடவடிக்கைக்காக இதுவரை முன்வரவில்லை அதே போலவே அவர்களுக்கு நாங்கள் இன்று இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மகஜர் ஒன்று கையளிப்பதற்காக கல்வி கல்வி அமைச்சுக்கும் சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சுக்கும் வருவதாக கூறிய போதும் அவ்வளையில் நான் கூறியது மகஜர் சமர்ப்பிப்பதற்கான சாத்தியம் உண்டு சந்தர்ப்பம் வழங்கப்படும் ஆனாலும் அவர்கள் பெற்றோர்கள் வந்து எம்முடன் வந்து சந்திக்க வேண்டும் என்பதை நான் குறிப்பிட்ட போதிலும் அவர்கள் அது இன்னும் இன்றும் வரவில்லை ஆகவே நாங்கள் நாளை மறுதினம் நாளை அல்லது நாளை மறுதினம் அவர்கள் எங்களை வந்து சந்திப்பதற்காக கூறியிருக்கின்றார்கள் எனவே நான் கூற விரும்புகின்றவருடையம்தான் இதில் முகநூலிலோ அல்லது சமூக வலய தலையங்களிலோ நீதியை கோர முடியாது நூறிய எங்களுக்கு இந்த உரிய நீதியை பெற்றுக்கொள்வதற்கு தேவையாக இருந்தால் அந்த சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய அவ்வாறான நில நிலையத்துக்கு வந்து சேர வேண்டும் அதே போல துரிதமாக இந்த நடவடிக்கைக்கான இந்த நடந்த சம்பவத்துக்கான நீதியையும் நாங்களும் எதிர்பார்க்கின்றோம் ஏனென்றால் இவ்வாறான நீதியை வழங்குவதற்கான சரியான பாதை அணுகுமுறை பொறிமுறை நாங்கள் இந்த சமுதாயத்தில் சீர்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம் அதை தவிர்த்து இந்த சமூக வலைதளங்களிலோ ஏனைய சமுதாய அமைப்புகளோ இந்த சட்டத்தை கையாண்டால் சட்டத்தை கையில் எடுத்தால் இந்த நாட்டில் அமைதி நிலவாது ஆகவே நாங்கள் கூறுகின்ற உறுதியான விடயம்தான் அந்த சம்பந்தப்பட்ட தரப்பினர்களுக்கு அந்த நீதியை கண்டறிவதற்காக நீதி கோருவதற்காக உரிய அமைப்புகளுடன் தொடர்பு கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி மகளிர் மற்றும் சிறுவர் துறை அமைச்சர் பதிலை கேட்டேன் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது காரணம் பதினாறு வயது குழந்தையை இழந்த பெற்றோர்கள் பாரி மன உளைச்சலில் இருக்கிறார்கள் அவர்கள் தன்னை தேடி வரவில்லை அல்லது புகார் செய்யவில்லை என்று சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம் தவிர்த்து உங்கள் அதிகாரியை வீட்டுக்கு அனுப்புங்கள் போலீசாரை அனுப்புங்கள் உங்கள் அமைச்சர் அதிகாரியாக அனுப்புங்கள் பேசுங்கள் தங்களது பிள்ளையை இழந்தவருக்கு தான் துன்பம் தெரியும் துயரம் கஷ்டம் தெரியும் எனக்கும் பிள்ளைங்க இருக்கிற தெரியும் எனக்கு உங்களுக்கு இருக்க வேண்டும் நினைக்கிறேன் தெரியும் ஆகவே அப்படி சொல்லாதீர்கள் ஆகவே அல்ல கலைய சொன்ன கலாக்காரர்கள் அல்ல பயங்கரவாதிகளும் அல்ல அவர்கள் அவர்கள் தன் இழந்து அந்த குடும்பத்துக்கு சார்பாக நிறைய நிறைய சமூகத்தை சார்ந்து பேர் வந்திருக்கிறார்கள் அவர்கள் அவர்கள் யாரும் அவர்கள் யாரும் சட்டத்தை எடுக்கவில்லை சட்டத்தை எடுக்கவில்லை அவர்கள் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் செய்து சட்டம் கையில என்பதல்ல வேண்டாம் தயவு செய்து செய்ய வேண்டாம் அடுத்து பிள்ளையை தேசிய அதிகமாக இருந்து கொண்டு நீங்கள் மனநோயாளியாக வரிக்க முடிக்க முடிச்சு நானே நானே நாகரிகமாக பிள்ளை பேரை சொல்லவில்லை பாடத்தை பேரை சொல்லவில்லை இதை சொல்லவில்லை நான் வெளிப்படுத்தவில்லை வெளிப்படுத்த முடியும் இல்லை ஆனால் நீங்கள் பிள்ளையை மனநோயாளியா பாலி பேசுகிறீர்கள் அது அவமானப்பட வேண்டும் நீங்கள் அப்படி சொல்ல சொல்லாதீங்க அப்படி ஓ மிஸ்டர் டி பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் இல்ல இத தெளிப்படுத்து தெளிப்படுத்து கொள்ள தேவைக்கு மட்டும் தான் என்றால் நாங்கள் நான் அந்த குழந்தையை பற்றி அந்த பிள்ளை பற்றி அந்த மனிதியை பற்றியோ பாடசாலை பற்றியோ ஆசிரியரை பற்றியோ நான் இந்த ஒரு பெயரை குறிப்பிடவில்லை இதில் நான் கூற விரும்புகிறது இல்ல நான் அந்த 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 பிள்ளை இல்ல அந்த புள்ளையை பத்தி நான் பரிமன்றதுமா அதுல நான் சொல்ல வந்த விட்ட ஒரு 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 நிமிடம் மாணவியை பற்றி கூறிய விடயம் அந்த மாணவியை பற்றி கூறிய விடயத்தில் நான் கூறுகின்ற விடயம் என்னவென்றால் அந்த மாணவி அந்த மாணவியை பற்றி எங்களுடைய எங்களுடைய பொலிஸ் விசாரணையின் போது சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களை தொடர்ந்து தான் நான் இந்த உறுதியை கூறுகின்றேனே தவிர இந்த சம்பவத்தில் இன்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்தவர்கள் கூட என்னை சந்திக்க வரும் முயன்ற போது நான் அந்த பெற்றோர்களை வந்து என்னிடையே சந்திக்க கூறுகின்றேன் ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் கூட அங்கு அந்த நிலையில் அவர்கள் பெற்றோர்கள் எவருமே அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அந்த மாணவர்களுடைய மாணவி படித்த பாடசாலை மாணவர்களுடைய பெற்றோர்கள் தான் அங்கு வந்து இருக்கின்றதாகத்தான் அவர் எங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார்கள் அதே பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது இருந்தாலும் நாங்கள் கூற விரும்புகின்ற விடயம் சட்டம் என்பது சட்டத்தின் தொடர்பு கொண்ட நிறுவனம்

வீட்டிற்கு குறிப்பிட்டவர்களே இந்த விடயம் தொடர்பில் நிலையத்தில் நான் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள் குறித்து சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக கூறியிருக்கின்றார்கள் பி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது நீதிமன்றத்துக்கு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது அந்த குறிப்பிட்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் ஆனால் நாங்கள் அரசியல்வாதிகள் வகையில் தலையீடு செய்ய மாட்டோம் அதே போல போலீஸ் நிலையத்திலிருந்து எனக்கு அறிவித்தல் கிடைத்தது தற்பொழுது ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது அந்த மரணமடைந்த பிள்ளை தொடர்பில் எங்களது கவலையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் நாங்கள் அனைவரும் கவலை அடைகின்றோம் ஆனால் எந்தவித பிரச்சனையும் இன்றி குறித்த சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு போலீஸ் அறிவித்தல்களை விடுத்திருக்கின்றார்கள் ஆகவே நாங்கள் இப்பொழுது இது நியாயம் நிலைப்பாட்டப்படாமல் இல்லை இந்த சிறுமி குறித்த இந்த பிரச்சனையில் எந்தவித குறைபாடுகளும் இல்லை என்றுதான் நான் கூறுகின்றேன் முதலாவது சம்பவம் கடந்த வருடம் இறுதி பகுதியில் நடைபெற்றது தெற்கு கொழும்பு தெற்கு இல் நடைபெற்றது அதன் பின்னர் ஒரு மாதத்துக்கு பிறகு அவர் மன அழுத்தம் காரணமாக மனநல சேவைக்கு உட்படுத்தப்பட்டார் அதன் பின்னர் அவர் ஆறு மாடி மாடியிலிருந்து குதித்து உயிரை கொண்டார் அடுத்ததாக டிவிஷன் வகுப்பில் இருந்த அந்த வகுப்பின் உரிமையாளர் மற்ற மாணவர்களின் மத்தியில் இவரை அவமானப்படுத்தி இருக்கின்றார் அதனால்தான் இவர் மன அழுத்தத்துக்கு ஆளானார் அந்த பற்றி கூறப்பட்டிருக்கின்றது தேடி பாருங்கள் நாங்கள் உண்மையாக கூறுகின்றோம் நேர்மையாக கூறுகின்றோம் நான் அரசியல் செய்யவில்லை எனக்கு சந்தர்ப்பம் இருந்தது ஆனால் அப்படி செய்யவில்லை தேர்தலுக்கு முன்னதாக நான் அப்படி செய்யவில்லை நான் உண்மையாக கூறுகின்றேன் இரண்டாவது சம்பவம் உங்களுக்கு உங்கள் கட்சியிடம் கட்சி மீதான குறை கூறவில்லை உங்களது கட்சிக்காரர் தான் இந்த சம்பவத்தை தொடர்பட்டவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கம் இருந்து வரும் பிரச்சினை கௌரவ உறுப்பினர் அவர்களே விவாதித்துக் கொள்ள வேண்டாம் அமைச்சருக்கு இடமளிக்க வேண்டும் எனக்கு சந்தர்ப்பம் கொடுங்கள் எனது நான் தெளிவுபடுத்த வேண்டும் ஒரு விடயத்தை நாங்கள் அல்ல அந்த அறிக்கையை தருவது அந்த குறித்த அறிக்கை தொடர்பில் அந்த சம்பவம் தொடர்பில் நாங்கள் கவலையை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன நாளை இந்த பெற்றோர்களை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம்